அடுத்த பயங்கர விமான விபத்து பதிவு. நடுவானில் 273 பயணிகளுடன் தீப்பற்றிய போயிங் விமானம். உள்ளே அலறி அடித்த பயணிகள். இறுதியில் நடந்த சம்பவம். திடீரென்று நிலத்தில் வந்து விழுந்த விமானம், பார்த்து கொண்டிருந்தோர் கண்ட அதிர்ச்சி காட்சிகள். விமான பறப்பு வரலாற்றில் தீப்பற்றாமல் தப்பித்த அதிசய சம்பவம் பதிவு. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் இனி உறவினர்கள் வழியனுப்பச் செல்ல தடை, புதிய கட்டுப்பாடுகள். வெளியானது முக்கிய அறிவிப்பு. கொழும்பை அண்மித்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். சுற்றப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ள ஒரு தொகை ஆயுதங்கள். நேற்றைய கடையடைப்பை பற்றி அறிய ஜனாதிபதி அனுரவிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு. வெளிவந்த முழு விவரம். யாருக்கு அழைப்பு வந்தது தெரியுமா?
3 நாட்களுக்கு முதல் ஜனாதிபதி என்னோடு பேசினார். நாங்கள் மூவரை கைது செய்து விட்டோம்.
யாழில் சோகத்தில் முடிந்த பிறந்த நாள் கொண்டாட்டம். இளைஞனுக்கு நேர்ந்த கதி. கவலையுடன் திரும்பிய நண்பர்கள். மக்களை அவதானம். கடத்தல்காரர்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் அரசாங்கம். வீடுகளுக்குள் பல கோடி பெறுமதியான வாகனங்கள், பணங்கள். சுமந்திரனால் வர்த்தக சங்கத்திற்குள் வெடித்தது சண்டை. நேற்றைய ஹர்த்தால் நேரத்தில் நடந்த வைரல் சம்பவம். வாடகைக்கு நல்ல வீடு தேடும் மஹிந்த ராஜபக்ஷ. இலங்கையில் பழம்பெரும் அரசியல் தலைவருக்கு நேர்ந்துள்ள பரிதாப நிலை. அரச வாகனத்தில் வந்து கடைகளை அடைக்கச் சொல்லி அச்சுறுத்திய மாநகர சபை முதல்வருக்கு ஆப்பு. நேற்றைய ஹர்த்தால் நேரத்தில் நடந்த சம்பவம். அத்துரலிய ரத்தின தேரரை கைது செய்ய பிடியாணை களமிறங்கியுள்ள போலீசார். கொழும்பை அண்மித்த அத்துருகிரிய பிரதேசத்தில் இருந்து ஒரு தொகை துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துருகிரிய கொரதொட்ட பிரதேசத்தில் இன்று காலை இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த சோதனையின் பொழுது T56 ரக துப்பாக்கிகள் 3 மற்றும் 5 கை துப்பாக்கிகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையை அடுத்தே மேற்படி துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் அத்துருகிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கதவடைப்பு போராட்ட அறிவிப்பு வந்தவுடன் ஜனாதிபதி மற்றும் அமைச்சர் பிமல் உள்ளிட்டவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதாக தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் MA Sumanthiran மற்றும் பதில் தலைவர் CVK Sivagnanam ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
3 நாட்களுக்கு முதல் ஜனாதிபதி என்னோடு பேசினார். நாங்கள் மூவரை கைது செய்து விட்டோம். அந்த இராணுவ முகாமை நாங்கள் மூடுகிறோம், எதற்கு ஹர்த்தால் என்று என்னோடு பேசினார். நல்ல விடயம், நீங்கள் அதனை செய்யுங்கள். ஆனால் இந்த விடயத்தினுடைய கோரத்தன்மையை, இது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்பதை வெளிக்கொண்டு வருவதற்காக நாங்கள் அடையாளமாக செய்கிறோம் என்று தான் நான் அவருக்கு சொல்லியிருந்தேன்.
அத்துடன் யாழ்ப்பாணம் தவிர ஏனைய இடங்களில் கடையடைப்பு போராட்டம் வெற்றியளித்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர்.
வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நண்பர்களுடன் கடலில் நீராடிய இளைஞர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் தன்னுடைய நண்பர் ஒருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக 9 நண்பர்கள் இணைந்து உளவு இயந்திரத்தில் பளை கரந்தாய் பகுதியிலிருந்து நேற்று மதியம் தாளையடி கடற்கரைக்கு வருகை தந்தனர். பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்த நண்பர்கள் கடல் விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். இதன்போது இளைஞர் ஒருவர் கடலில் பல்டி அடித்தபோது தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தலையில் காயமுற்ற இளைஞனை உடனடியாக நண்பர்கள் மீட்டு உளவு இயந்திரத்தில் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் அவரை பரிசோதித்த வைத்தியர் இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்தார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மருதங்கேணி போலீசார் சக நண்பர்களிடம் வாக்குமூலம் பெற்றதோடு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்லும் தாளையடி கடற்கரை பாதுகாப்பற்ற ஒன்றாக காணப்படுகிறது. அதிகமாக சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு வந்து செல்கின்ற போது கடல் குளிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். எனினும் தாளையடி பகுதியில் எவ்வித பாதுகாப்பும் இல்லை என்பதால் அதிகாரிகள் கவனமெடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்த வாரங்களுக்குள் 2 முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களான தெமட்டகொட ருவான் மற்றும் கரந்தனிய சுத்தா ஆகியோருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கட்டிடங்கள், வாகனங்கள் மற்றும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பிற சொத்துக்கள் உட்பட போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஏராளமான பணம் வருமானமாக பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை கைப்பற்றி பறிமுதல் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் அடுத்த 2 வாரங்களுக்குள் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் என போலீஸ் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தெமட்டகொட ருவானுக்கு சொந்தமான 780 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள தெமட்டகொட நகரில் உள்ள ஒரு கட்டடமும் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட உள்ளது. எம்.ஏ. சுமந்திரனால் ஹர்த்தால் அறிவிப்பு தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்கத்துக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. குறித்த குழப்பமானது ஊடகங்கள் முன்னிலையில் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்றது. ஹர்த்தால் நிலவரம் தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்க தலைவர் கிருஷ்ணமூர்த்தி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது வர்த்தக சங்கத்தின் போசகரும் டெலோ கட்சியின் முக்கியஸ்தருமான சி. மயூரன் அவர்கள் அவ்விடத்தில் வருகை தந்து கருத்து கூறிய போது தலைவருக்கும் போசகருக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தன்னிச்சையான முடிவுகள் நீங்க எடுப்பதா இருந்தால் தயவு செய்து சொல்லி போட்டான். ஒரு கட்சியுடைய பின்னணியில இயங்குற ஒரு ஆளை தலைவரா வச்சுக்கொண்டு இங்க நீங்க நடத்த வேணாம், சரியா? சொல்லி போட்டான். இது வந்து இதை நான் சொல்றேன், வவுனியா வர்த்தக சங்கம் என்றது வெறுமையா நான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்துக்குள்ள இருக்கிற சங்கமே ஒழிய இது வவுனியாவுக்கான வர்த்தக சங்கம் இல்லை என்றது ஆணித்தரமா சொல்றேன். வவுனியாவில நெடுங்காணிக்கு ஒரு சங்கம் இருக்குது, செட்டிகுளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, நெழுக்குளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, பூந்தோட்டத்துக்கு ஒரு சங்கம் இருக்கு.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது பொருத்தமான வாடகை வீடொன்றை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராகி பொருத்தமான வாடகை வீட்டை மஹிந்த ராஜபக்ஷ தேடி வருவதாக அறியப்படுகிறது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தை நிறைவேற்ற ஜனாதிபதி அனுர அரசாங்கம் தயாராகி வரும் பின்னணியில் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. குறித்த புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்படுவதன் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் ஓய்வு காலத்தை உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு கழிக்க உரிமை இல்லை. மெதமுலானையில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு அவர் செல்ல விரும்பினாலும் கொழும்புக்கு கணிசமான தூரம் பயணிப்பதில் சிரமம் ஏற்படும். இந்நிலையில் அவரின் மருத்துவ நிலைமைகளுக்கு சிகிச்சை பெறுவதில் உள்ள சிரமத்தை கருத்தில் கொண்டு மஹிந்த ராஜபக்ஷ இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் கதவடைப்பு செய்யுமாறு வியாபாரிகளை அச்சுறுத்தும் பாணியில் எச்சரித்த மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ நடமாட்டம் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை கண்டித்து இலங்கை தமிழரசுக் கட்சியால் நிர்வாக முடக்கல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய நண்பகல் 12 மணி வரை வடக்கு மற்றும் கிழக்கின் பல பகுதிகளில் இந்த நிர்வாக முடக்கல் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரான மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் காலையில் திறக்கப்பட்ட சில கடைகளை மூடுமாறு கூறிய நிலையில் அங்கே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
பிரச்சனை வந்து கட்சியில நீங்க திறங்க, கடைகளை திறங்க, கடைகளை திறங்க, கடைகளை திறங்க. அங்கே பாராளுமன்றத்துல சொல்லுங்க, பாராளுமன்றத்துல சொல்லுங்க, நாம சனத்துக்காக அரசியலுக்கு வந்தாக்கள், இது பிழை. இது.
எல்லாம் ஓசி வாகனத்துல போகணும், எங்கட காசுல போகணும், நீங்க அரசியல் செய்யணும். நீங்க மண்ணாங்காட்டி விளையாடுறீங்க. ஆ ஏழுமா உங்களுக்கு?
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் பயணிகளுடன் வருவோர் பிரவேசிப்பதை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்களில் இரவு 10 மணி முதல் நள்ளிரவு வரையான காலப்பகுதிக்குள் பயணிகளுடன் வருவோர் விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வேலை பளுமிக்க நேரங்களில் பயணிகளுக்கு தாமதமின்றி சேவையை வழங்குவதற்கும் சன நெரிசலை முகாமை செய்வதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே விமான பயணிகள் மற்றும் விமான நிலையத்தை பயன்படுத்துவோரின் வசதி கருதி இந்த நடவடிக்கைக்கு அனைவரும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கோரியுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வணக்கத்துக்குரிய அத்துரலிய ரத்தனத்தினரை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. போலீசாரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். அதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அத்துரலிய ரத்தனதிரரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சிட்னியின் வடக்கு பகுதியில் உள்ள மோனாவில் ஹோப் மைதானத்தில் ஒரு சிறிய பயிற்சி விமானம் ஒன்று அவசரமாக தரையிறங்கியுள்ளது. இச்சம்பவத்தில் விமானத்தில் இருந்த இருவர் சிறு காயங்களுடன் அதிசயமாக உயிர் தப்பினர். இச்சம்பவம் நேற்று முன்தினம் மாலை சுமார் 2 மணியளவில் இடம்பெற்றது. பயிற்சி விமானம் ஒன்று திடீரென்று என்ஜின் கோளாறு காரணமாக தனது உயரத்தை இழந்து கோல்ஃப் மைதானத்தின் மீது தரையிறங்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியது. விமானத்தின் இறக்கைகள் மற்றும் தரையிறங்கும் சக்கரங்கள் சேதமடைந்த போதிலும் விமானம் பெரிதாக சிதைவடையவில்லை. விமானத்தின் உள்ளே இருந்த விமானி மற்றும் பயிற்சி மாணவர் இருவரும் காயங்களுடன் அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இருவரும் தற்பொழுது சீரான நிலையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கோல்ஃப் மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் இந்த சம்பவத்தைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாலும் உடனடியாக உதவிக்கு விரைந்துள்ளனர். விமானியை அவரின் துணிச்சலான அவசரகால தரையிறக்கத்துக்காக அதிகாரிகள் பாராட்டியுள்ளனர். இது ஒரு பெரிய விபத்தை தவிர்த்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஆஸ்திரேலிய போக்குவரத்து பாதுகாப்பு பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. கிரீஸில் இருந்து ஜெர்மன் சென்ற போயிங் 757 விமானத்தில் நடுவானில் தீப்பற்றியதால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. கடந்த 16ஆம் தேதி கிரீஸ் நாட்டின் ஹோர்புவில் இருந்து ஜெர்மனிக்கு செல்லும் போயிங் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென்று தீப்பற்றியது. அந்த விமானத்தில் 273 பயணிகளும் மற்றும் 8 பணியாளர்களும் பயணித்தனர். அந்த விமானம் தற்போது டசல்டார்ஃப் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. விமானம் புறப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் இந்த சம்பவம் நடந்த நிலையில் இத்தாலியின் பிரிண்டிசி நகரில் அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டது. பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். உடனடியாக தீ அணைக்கப்பட்டுள்ளது. அடுத்த பயங்கர விமான விபத்து பதிவு. நடுவானில் 273 பயணிகளுடன் தீப்பற்றிய போயிங் விமானம். உள்ளே அலறி அடித்த பயணிகள். இறுதியில் நடந்த சம்பவம். திடீரென்று நிலத்தில் வந்து விழுந்த விமானம். பார்த்து கொண்டிருந்தோர் கண்ட அதிர்ச்சி காட்சிகள். விமான பறப்பு வரலாற்றில் தீப்பற்றாமல் தப்பித்த அதிசய சம்பவம் பதிவு. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் இனி உறவினர்கள் வழியனுப்பச் செல்ல தடை. புதிய கட்டுப்பாடுகள். வெளியானது முக்கிய அறிவிப்பு. கொழும்பை அண்மித்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். சுற்றப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ள ஒரு தொகை ஆயுதங்கள். நேற்றைய கடையடைப்பை பற்றி அறிய ஜனாதிபதி அனுரவிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு. வெளிவந்த முழு விவரம். யாருக்கு அழைப்பு வந்தது தெரியுமா?
3 நாட்களுக்கு முதல் ஜனாதிபதி என்னோடு பேசினார்.
நாங்கள் மூவரை கைது செய்து விட்டோம்.
யாழில் சோகத்தில் முடிந்த பிறந்த நாள் கொண்டாட்டம், இளைஞனுக்கு நேர்ந்த கதி, கவலையுடன் திரும்பிய நண்பர்கள், மக்களை அவதானம். கடத்தல்காரர்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் அரசாங்கம், வீடுகளுக்குள் பல கோடி பெறுமதியான வாகனங்கள், பணங்கள். சுமந்திரனால் வர்த்தக சங்கத்திற்குள் வெடித்தது சண்டை, நேற்றைய ஹர்த்தால் நேரத்தில் நடந்த வைரல் சம்பவம். வாடகைக்கு நல்ல வீடு தேடும் மஹிந்த ராஜபக்ஷ, இலங்கையில் பழம்பெரும் அரசியல் தலைவருக்கு நேர்ந்துள்ள பரிதாப நிலை. அரச வாகனத்தில் வந்து கடைகளை அடைக்கச் சொல்லி அச்சுறுத்திய மாநகர சபை முதல்வருக்கு ஆப்பு, நேற்றைய ஹர்த்தால் நேரத்தில் நடந்த சம்பவம். அத்துரலிய ரத்தின தேரரை கைது செய்ய பிடியாணை, களமிறங்கியுள்ள போலீசார்.